கார்த்தி தீபா சீரியல் மே இருபத்தி எட்டாம் தேதிக்கான எபிசோடில் என்ன நடந்துச்சுன்னு ரிவ்யூவாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. என்ன நடக்குதுன்னா, நம்ம கார்த்திக் வந்துட்டு ஃபேக்ட்ரியில் வேலை பார்த்துட்ருக்காங்க. ரம்யா கார்த்தியை பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க மனசுக்குள்ளேயே. கார்த்திக்கிட்ட வந்துட்டு ரம்யா தனியாக பேசணும்னு கூப்பிட்றாங்க. என்னென்னு போய் கேட்குறாங்க. அப்போது நம்ம கம்பெனி சம்மந்தமாக ஒரு அஞ்சு மிஷின் வாங்க வேண்டியது இருக்குது, அதுக்கு வழக்கமாக நான் தான் எப்பயுமே போவேன், இந்த தடவை உங்களையும் கூட்டிகிட்டு போகலான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது கார்த்திக் கேட்குறாரு, எதுக்கு மேடம் நான் அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுக்கு வந்துட்டு நிறைய அப்டேட்ஸ் எல்லாம் வந்துட்டு தெரிஞ்சிருக்கு, அதனால தான் சொல்கிறேன், உங்களை கூட்டிகிட்டு போனால் நல்லாயிருக்கும். அப்புறம் இன்னொரு விஷயம், அங்கே ரெண்டு நாள் ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்கும், பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க மேடம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ரம்யா போயிட்டு ரூமில் நின்று யோசிக்கிறாங்க. கார்த்திகைனால கேக்கு ஊட்டி விடுற மாதிரியும் ரிங் போட்டு விடுற மாதிரியும் யோசிக்கிறாங்க. உடனே கேஷவ் கூப்பிட்டு பர்த்டே கேக்கு ஆர்டர் பண்ணுங்கள், எனக்கு இன்றைக்கி பர்த்டே அப்படின்னு சொல்கிறாங்க. மேடம் உங்கள் பர்த்டே வந்துட்டு நெக்ஸ்ட் மந்த் தானே வருது அப்படின்னு கேட்குறாரு கேஷவ். அப்போது சொன்னதை மட்டும் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டு அந்த பர்த்டே கேக்கெல்லாம் எல்லாமே ரெடி பண்ணிட்டு வராரு. அப்போது கார்த்தி வந்துட்டு வேலைக்கு போகிறாங்க. அப்போது மாணிக்கம் கூப்பிட்டு கேட்குறாங்க, என்ன தம்பி தேவேச நான் உன்னையும் மட்டும் கூப்பிடுது, என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. என்ன விஷயமா இருக்கும்னு நீங்கள் தானே சொல்லணும், வழக்கமாக நீங்கள் தானே சொல்லுவீங்க அப்படின்னு கார்த்தி கேட்குறாரு. வேற என்ன, எல்லாம் சம்திங் சம்திங் தான் அப்படின்னு சொல்கிறாரு மாணிக்கம். அப்போ நம்ம கார்த்தி சொல்கிறாரு, அப்படிலாம் ஒன்றுமே இல்லை, எல்லாமே நத்திங் நத்திங் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க. கேக் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ண சொல்கிறாங்க கேஷவ் கிட்ட சொல்லி. அப்போது அவர் அது எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணிடுறாரு. உடனே ரம்யா வந்துட்டு ஒர்க்கர்ஸ் எல்லாரையும் கூப்பிட்றாங்க. எல்லாரும் வராங்க. அப்போது இன்றைக்கி என்னோடய பர்த்டே, வழக்கமாக என்னோடய பர்த்டேவை பெரிய பெரிய பார்ட்டிஸ் வச்சு நிறைய பிஸ்னஸ் மேன் கூட தான் செலிப்ரேட் பண்ணுவேன், ஃப்ரெண்ட்ஸ் இது மாதிரி. ஆனால் இந்த தடவை உங்கள் கூட செலிப்ரேட் பண்ணணும்னு நான் ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லோரும் கை தட்டுறாங்க. உடனே கேக் கட் பண்ணுறாங்க. கட் பண்ணி கார்த்தியை வந்துட்டு அங்கே கூப்பிட்றாங்க. உடனே கார்த்தி சொல்கிறாரு, வேணாம் மேம் நான் இங்கேயே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கேக்கை கட் பண்ணதும் எல்லாருக்கும் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அப்போது கார்த்திக்கு மட்டும் கையில் எடுத்து கொடுக்குறாங்க. கார்த்திக் வாங்கிக்கிறாங்க. அடுத்ததாக இந்த வருஷம் என்னோடய பர்த்டே அன்னைக்கு உங்கள் எல்லாருக்கும் சேலரி டென் பர்சன்ட் வந்துட்டு ஜாஸ்தியாக போடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கார்த்தி சொல்கிறாரு, ஒர்க்கர்ஸுக்கு வந்துட்டு சேலரி இன்க்ரீஸ் பண்ணுறதை நினச்சி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மேம் அப்படின்னு சொல்லிட்டு, அடுத்தபடியாக நல்லா வேலை பார்க்குற ஒரு அஞ்சு பேரை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்துட்டு மேடம் அவங்க கையினால ரிங் போட்டு விட போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு கேஷவ். உடனே அந்த அஞ்சு அதிர்ஷ்டசாலி யாருன்னு படிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தரையாக நேம் படிக்கிறாங்க. எல்லாரும் போய் அந்த மேம் கிட்ட மோதிரத்தை வாங்கிட்டு வராங்க, கையில் போட்டு விடுறாங்க. கடைசியாக நம்ம கார்த்தி பேரும் வருது. அப்போது கார்த்தி கேட்குறாரு, மேம் நானா, நான் இப்போ வேலைக்கு சேர்ந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது, எனக்கு முன்னாடி சீனியர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, நீங்கள் வந்துட்டு அவங்கள யாருக்காவது இதை போட்டு விடலாம் அப்படின்னு சொல்கிறாரு கார்த்தி. அப்போ உடனே ரம்யா சொல்வாங்க, இல்லை கார்த்தி, வேலைக்கு சேர்ந்த கொஞ்ச நாள்லையே உங்களோட ஆக்டிவிட்டீஸ் உங்களோட டேலண்ட் எல்லாத்தையுமே நான் பார்த்தேன், அதனால தான் சொல்கிறேன், உங்களுக்கு தான் இது, வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு நேராக போகிறாங்க நம்ம கார்த்தி. அப்போது அந்த மோதிரத்தை போட்டு விட வராங்க. உடனே நம்ம கார்த்தி வந்துட்டு கை நீட்டுறாங்க. கையில் கொடுங்க மேம், நானே போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு அந்த மோதிரத்தை வாங்கிட்டு வராங்க. அடுத்ததாக ஒரு ஒர்க்கர் வந்துட்டு வீட்டில் ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க. எப்படியாவது இன்னைக்கு முயற்சி பண்ணி பணம் வாங்கிட்டு வந்துடுறமான்னு சொல்லிட்டு அந்த நேரம் பார்த்து கார்த்தி என்னன்னு கேட்குறாங்க. குழந்தைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும்னு அவர் சொல்கிறாரு. உடனே ரம்யா கொடுத்த மோதிரத்தை அவங்க கிட்ட கொடுக்குறாங்க. என்ன தம்பி, மேடம் கொடுத்த மோதிரத்தை கொடுக்குறீங்க, பரவாயில்ல, குழந்தை படிப்பு தான் முக்கியம்னு சொல்லிட்டு அதை கொடுக்குறாரு. ரம்யா அதை பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம ஆசையாக கொடுத்த மோதிரத்தை இவர் இப்படி பண்ணிட்டாரே, நம்ம ஃபீலிங்ஸை புரிஞ்சிக்கவே மாட்றாரே அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அடுத்தபடியாக நம்ம தீபா வந்துட்டு நடந்து வந்துட்டு இருக்காங்க ரோட்டு ஓரமாக. அப்போது ஒரு ரவுடி வந்துட்டு தீபா கிட்ட வம்பிழுக்கிறாரு. அந்த ரவுடியை வந்துட்டு தீபா அடிச்சிடுறாங்க. உடனே அவர் துரத்திட்டு வராரு. நம்ம தீபா ஒரு இடத்துல விழுந்து ஆக்சிடென்ட் ஆயிடுறாங்க. இந்த விஷயம் கார்த்திக்கு தெரியுது. நேராக கார்த்தி ரம்யா கிட்ட பெர்மிஷன் கேட்குறாங்க. ரம்யாவும் வந்துட்டு பெர்மிஷன் கொடுக்குறாங்க. ஆனால் கொடுத்ததுக்கு பிறகு ரம்யாவோட ஃபேஸ் கட் வில்லத்தனமாக மாறுது. ஸோ இந்த ஆக்சிடெண்ட்டை யார் பண்ணியிருப்பா என்னங்கிறத அடுத்து வர வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.